அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அரிசியே இல்லாமல் ரவை இட்லி பார்க்க போகிறோம்.
ரவையும் சாதமும் வச்சு நம்ம
இட்லி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக மெதுவாக இருக்கும்.
ஒன்றரை கிளாஸ் டம்ளர் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கிளாஸ்லனாலும் டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேன். இந்த ரவையை நம்ம நான் வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் டூ டைம்ஸ் கூட வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா தூளாக இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஊற வைக்க போகிறோம். இது மினிமம் வந்து டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸாவது நல்லா ஊறட்டுங்க. அது வரைக்கும் இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வேறு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கிறோம். ரவை எடுத்த கிளாஸ் அளவுக்கே தாங்க நம்ம அதே டம்ளரில் அரை கிளாஸ் அளவுக்கு நானும் உளுந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை ஊற வைக்க போகிறோம். ஸோ ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சுட்டேன். மினிமம் இது த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஊறினா போதும். உளுந்து நல்லா ஊறிட்டாலே போதுங்க, நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அது த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே ஊறிடுச்சுன்னா நீங்கள் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். மூடி போட்டு இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கலாங்க. இந்த ரவை அளவுக்கு ஒரு கப் அளவு சாதம் போதுங்க. இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதுவும் மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். நம்ம மூணு பொருளையும் ஒரே நேரத்தில் வந்து ஊற வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த மூணு பொருளையும் இப்போ நல்லா ஊறிச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஊறிச்சுனால இப்போ நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் உளுந்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. உளுந்து வெந்தயம் ஊற வச்சல அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். எல்லா உளுந்தையும் சேர்த்துட்டேங்க. இதோட ஒரு கப்பு சாதம் ஊற வச்சதையும் இதோட சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். உளுந்தும் சாதத்தையும் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ நைஸாக அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரமாக எடுத்து வச்சுட்டு ரவை நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ரவையில் உள்ள தண்ணியை நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ரவையில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ரவை ரொம்ப மோட்டாவாக இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் இட்லி ரவை எடுத்துருக்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் அரைக்கல. ரவை வந்து ரொம்ப மோட்டா இல்லைங்க, மெலிசாக தான் இருக்குது. அதனால் நான் அப்படியே அரைக்காமல் சேர்த்துக்கிறேன். ரவையும் மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டியில் அள்ளி ஊற்றும் போது இந்த வி ஷேப்புக்கு வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சோடா உப்பு சேர்த்தாந்தாங்க மாவு பொங்கும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டதில் வந்து சோடா உப்பு சேர்க்காம செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. என் கைக்கு மாவே புளிக்காதுங்க. மாவு புளிச்சாதாங்க பொங்கி வரும். அதனால தான் கொஞ்சோண்டு சோடா உப்பு சேர்த்து நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மாவை அரைச்ச ஸ்பாட்லேயே வந்து சோடா உப்பும் உப்பும் சேர்த்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா மாவு பொங்கி இருக்குங்க.
எந்த அளவுக்கு நொர நொறையாக நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு பாருங்கள்.
கரண்டி வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக இந்த மாதிரி நல்லா ஃபீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கும்போது நல்லா மாவுலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் புளியை சேர்த்துக்கோங்க ஒரு துண்டு அளவுக்கு. எதுக்காகனா சட்டி வந்து பிளாக் ஆகாமல் இருக்கும். இட்லி சட்டியில் இருக்கிற தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சமாக பிளேட்டில் வந்து ஆயில் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுக்குவோம். இந்த மாதிரி தடவின பிளேட்டில் வந்து இப்போ நம்ம கலக்கி வச்ச மாவை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இட்லி சட்டியில் நம்ம வச்சிடலாம். டென் மினிட்ஸ் பாயில் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோதாங்க, பஞ்சு போல் இட்லி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மெதுவாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.